இந்தியன் படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரம் கதைகள் வந்து வர்மக்கலையை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த இந்தியன் படத்தில் இந்தியன் படம் ஒன்றாவது பார்ட்டில் வர்மக்கலை சம்மந்தமான அனைத்து தகவல்கள் எல்லாருமே கொடுத்தது, அது சம்மந்தமான கோரியோகிராஃப் எல்லாம் பண்ணது வந்து மதுரையில் உள்ள மாஞ்சா வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் அப்படிங்கிற மாஸ்டர் தான் பண்ணி கொடுத்துருந்தாரு. அவரோட இது நாலேஜ் எதுவுமே இல்லாமல் இந்த இந்தியன் டூ படத்தை வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க. இந்த இந்தியன் டூ படம் எடுக்கிறதுலேருந்தே அவங்க வந்து அப்ரோச் பண்ணி இது மாதிரி வர்மக்கலைங்கிறது வந்து ஒரு புராதன கலை, அதை சரியான விதத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போகலைன்னா அந்த கலை வந்து வேறு மாதிரியான நிகழ்வுலையோ அந்த கலையை பற்றின தப்பான அபிப்பிராயமோ மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மெயின் கருத்து. அதை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து இவங்களோட நாலேஜ் இவங்களோட இது எதுவுமே இல்லாமல் அந்த படம் வந்து ஷூட் பண்ணப்படுது. ஆரம்பத்துலேருந்து அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஏன்னா இந்த படத்தில் யூஸ் பண்ணுற முத்திரைகள் எல்லாமே இந்த வர்மக்கலை ஆசான் தலைமை ஆசான் ராஜேந்திரன் அவரோட புக்கில் தெளிவாக அந்த முத்திரைகளுக்கு வடிவமும் அந்த வர்ம முறைகள் எங்கே தாக்குனா என்ன பாதிப்பு ஏற்படுங்கிற முறைகளும் அந்த புக்கில் தெளிவாக இருக்குது. இந்த புக்கை வச்சு தான் ஏற்கனவே டிஸ்கஷன் பண்ணி இந்த இந்தியன் ஒன் படம் எடுத்தாங்க. இப்போ இந்தியன் டூ படத்தில் அதை மென்ஷன் பண்ணல, எங்களோட இதை கூப்பிடல அப்படிங்கிறது அவங்களோட பெரிய இதாக இருந்தாலும் ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியிருந்தோம் நாங்கள். அந்த நோட்டீஸ்க்கு வந்து சங்கர், கமலஹாசன், ப்ரொடியூசர் சுபாஸ்கரன் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தோம். அந்த நோட்டீஸுக்கு அவங்க எந்த பதிலும் தரல. அதன் காரணம் வந்து ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதுனால தான் ராஜேந்திரன் அவர்களே கேஸ் ஃபைல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. மாவட்ட கோர்ட்டில், மதுரை மாவட்ட கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ப்ரொடியூசர் சுபாஸ்கரன், ஆக்டர் கமலஹாசன், இயக்குனர் சங்கர் அவங்கள வந்து பதிலளிக்கவும் அவங்க தரப்பில் உள்ள விவரங்களை சொல்லவும் இன்றைக்கி வா வந்து வாய்தா கொடுத்துருந்தாங்க. அதில் நோட்டீஸும் ஆல்ரெடி சர்வ் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து கோர்ட்டில் நீதிமன்றத்தில் ப்ரொடியூசர் சுபாஸ்கரன் தரப்புலையும் நடிகர் கமலஹாசன் தரப்புலையும் யாரும் ஆஜராகாதனால அவங்களுக்கு எதிராக ஒருதலைபட்சமாக தீர்மானிச்சிருக்காங்க. சங்கர், இயக்குனர் சங்கர் தரப்பில் மட்டும் வழக்கறிஞர் ஆஜராகியிருந்தாங்க. வழக்கறிஞர் ஆஜராகி எங்களுக்கு வந்து பதில் தாக்கல் பண்ண இரண்டு வார காலம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. படமே பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது இரண்டு வார காலம் வந்து அவகாசம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மனுதாரர் தரப்பில் நாங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ நீதிமன்றம் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பதினொன்றாந்தேதி அவங்களுக்கு உண்டான பதிலை என்னவோ அதை தாக்கல் பண்ண சொல்லி மறுபடியும் பதினொன்றாந்தேதி அப்பியர் ஆக சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆர்குமெண்ட்ல அவர் சொல்றப்ப அந்த கராத்தே இந்த மாதிரி தான் அதை எடுத்துக்கிறேன், இதுக்கான காப்பிரைட்ஸ் இந்த மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க. அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
கராத்தே மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட வியூவாக இருந்தாலும் இந்த வர்மக்கலைக்கு வந்து முத்திரைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த முத்திரைகள் தான் இந்த வர்மக்கலையில் முக்கியமானது. இந்த முத்திரைகள் வந்து எந்த வடிவத்திலையும் எந்த விதமான புக்கு வடிவத்திலையோ எங்கேயுமே கிடையாது. இந்த வர்மக்கலை ஆசான் தலைமை ஆசான் ராஜேந்திரன் அவர்கள் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் இரண்டு புத்தகங்களை எழுதியிருக்காரு வர்மக்கலை சம்மந்தமாக. இந்த புத்தகங்களில் அப்போவே அவர் வந்து அந்த முத்திரைகளை எப்படி யூஸ் பண்ணணும், அந்த முத்திரையோட வடிவம் என்ன, அதை வந்து அப்படியே வந்து படமாகவே பிரசுரிச்சிருக்காங்க. இந்த முத்திரைகள் வேறு எங்கேயுமே வந்து இப்படி தான் யூஸ் பண்ணணும், இந்த விரல் அசைவில் தான் இருக்கும் அப்படிங்கிற விளக்கம் வேறு எங்கேயுமே கிடையாது. இவங்க மட்டும்தான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொடியூஸ்லேருந்து தான் இவங்க எடுத்திருக்காங்க. அந்த புக்கை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் சுஜாதா, ரைட்டர் சுஜாதாவும் சங்கரும் கூப்பிட்டு நிறைய டிஸ்கஷன் நடத்தி அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவங்களை வந்து பங்கு பெற சொல்லி எல்லாமே இந்தியன் படத்தை எடுத்தாங்க. இந்தியன் படத்தில் முழுமையாகவே இந்த புக்கில் உள்ள கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த புக்கிலேயே முதல் பேஜ்லேயே வந்து இந்த வர்மக்கலை ஆசான் ராஜேந்திரன் அவர்களோட தந்தை இரண்டாம் உலகப் போரில் வந்து போர் வீரராக இருந்துட்டு வந்தார் அப்படிங்கிற வாசகத்தில் தான் அந்த புக்கு ஆரம்பிக்கும். உங்களை எல்லாருக்குமே தெரியும், இந்தியன் படத்தில் வந்து அந்த கேரளா நம்பூதிரி அவர்கள்ட்ட போய் கேட்கும் போதும் இந்த இரண்டாம் உலகப் போரில் இராணுவத்தில் பணியாற்ற சில பேர் வந்து இந்த முத்திரைகளை வந்து எனது ஆசான்கிட்ட கற்றுட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு டயலாக் கூட இதை மீன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ வந்து அதோட கரு எல்லாமே உருவாக்குனது இதை தழுவி தான் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். எங்களோட ப்ரேயர் வந்து ரொம்ப லிமிட்டடானது. நாங்கள் இவர் வந்து எந்த கிளைம் எதுவுமே கேட்கல. இவர் என்ன கேட்குறாருன்னா, எங்களோட தகவல் என்னோட முத்திரை வடிவமாக நான் தான் புக்கில் போட்டிருக்கேன், கர்டசிக்காக எங்கள் பேரை உங்கள் படத்தோட டைட்டில் கார்டில் மென்ஷன் பண்ணுங்கன்னு மட்டும்தான் நாங்கள் கேட்குறோம். வேறு எந்த விதமான கிளைம், வேறு எந்த விதமான எதுவுமே, எந்த விதமான ப்ரேயருமே நாங்கள் கேட்கல.